வலைத்தலைவானன்ன நோக்கியர் நோக்கின் வலையில் பட்டு மிலைத்து அலைந்தேனை விடுதி கண்டாய் வெண்மதியின் ஒற்றை கலைத்தலையாய் கருணாகரனே. கயிலாயமென்னும் மலைத்தலைவா மலையாள் மணவாள என் வாழ்முதலே. வெண்மதியின் பதினாறு கலைகளில் ஒரு கலையை குறைமதியான பிறைமதியை தலையில் தாங்கி உள்ளவரே, அருளுக்கு இருப்பிடமானவரே, கைலாய மலைக்குத் தலைவா, இமவான் மகளான பார்வதி தேவியின் துணைவா, என் வாழ்விற்கு முதற்காரணமாக விளங்குபவரே, வேடுவன் வைத்த வலையில் அறியாமை காரணமாக அகப்பட்டு அதனின்றும் தப்ப வழி அறியாது மருண்டு மருண்டு பார்க்கும் மானினைப் போல மகளிர் நோக்கமென்னும் வலையில் அகப்பட்டு அதில் கட்டுப்பட்டு துன்புறும் எனக்கு அருள் செய்யாது விட்டு விடாதீர். அருள் செய்து காப்பாற்றுவீராக.